வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் ஹேக்கர்கள் சைபர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அவற்றை இந்திய அதிகாரிகள் வெற்றிகரமாக முடித்து வருவது தெரிய வந்துள்ளது. இந்தியாவுடன் நேரடியாக மோதினால் வெற்றி பெற முடியாது என உணர்ந்துள்ள பாகிஸ்தான் நிழல் யுத்தம் நடத்தி வருகிறது. இதற்காக பயங்கரவாதிகளை ஆதரித்து அவர்களுக்கு தேவையான நிதியுதவி, பயிற்சி அளித்து வருகிறது. கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் pahalgam இல் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் 26 பேர் கொல்லப்பட்டதால் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. பதிலடி நிச்சயம் என இந்தியா உறுதியாக கூறியுள்ளதால் பதற்றம் நிலவுகிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஹேக்கர்கள் இந்தியாவில் சைபர் தாக்குதல் நடத்த முயற்சித்து வருகின்றனர். அவற்றில் பெரும்பாலானவற்றை இந்தியா முறியடித்துள்ளது. நகரோட்டா மற்றும் சஞ்சுவானானில் உள்ள ராணுவ பள்ளி இணையதளத்தை முடக்கி அதில் pahalgam இல் உயிரிழந்தவர்களின் அவமதிக்கும் வகையில் செய்தி வெளியிட முயற்சி நடந்துள்ளது. அதேபோல் முன்னாள் இராணுவத்தினருக்கான மருத்துவ சேவைக்கான இணையதளத்தையும் முடக்க பாகிஸ்தான் ஹேக்கர்கள் முயற்சித்துள்ளனர். குழந்தைகள், இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் அப்பாவி மக்கள் தொடர்பான இணையதளங்களை பாகிஸ்தான் ஹேக்கர்கள் முடக்க முயற்சித்துள்ளனர். முக்கியமான தேசிய நெட்வொர்க்குகள் அனைத்தும் ஊடுருவ முடியாதவை என அறிந்ததும் பாகிஸ்தானை சேர்ந்த ஹேக்கர்கள் கல்வி மற்றும் பொதுமக்கள் நலன் சார்ந்த இணையதளங்களை குறிவைத்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்தியாவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பல அடுக்கு சைபர் அடுக்கு பாதுகாப்பு கட்டமைப்பு ஊடுருவல் முயற்சியை உரிய நேரத்தில் கண்டறிந்து பாகிஸ்தானில் எங்கிருந்து அந்த முயற்சி துவங்கியது என்பதை கண்டறிவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஸ்ரீநகர் ராணுவ பள்ளி, ராணிகெத் ராணுவ பள்ளி இணையதளத்தில் ஹேக்கர்கள் பொய் தகவல்களை பதிவிட்டுள்ளனர். ராணுவ நலன் வீட்டு வசதி அமைப்பு தகவல்களும் சமரசம் செய்யப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த இணையதளங்கள் முடக்கப்பட்டு தகவல்களை மறுசீரமைக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதுதான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும் லட்சணமா என்று ஈரோடு இரட்டை கொலை சம்பவத்தை சுட்டிக்காட்டி அதிமுக பொதுச் செயலாளர் EPS முதல்வருக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என நானே சொன்னேன், முஸ்லிம்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என அதிமுக சிறுபான்மை பிரிவு இணைய செயலாளர் அப்துல் ஜஃபார் தெரிவித்துள்ளார். தமிழகத்துக்கு சட்டசபை தேர்தல் வர இன்னும் ஓராண்டு உள்ளது. விஜயுடன் கூட்டணியா என்பது குறித்து அப்போது தெரிவிப்போம் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ராமர் பாலத்தில் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தரிசிக்கும் வகையில் ஆன்மீக கலாச்சார சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என நாகையிலிருந்து இலங்கைக்கு கப்பல் இயக்கும் சுபம் என்ற தனியார் கப்பல் நிறுவன இயக்குநர் சுந்தரராஜன் கூறினார். புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 படி பாடத்திட்டங்களை புதுப்பிக்க வேண்டும் என பல்கலைக்கழகங்களுக்கு பல்கலைக்கழக மானிய குழுவான UGC உத்தரவிட்டுள்ளது.
ராஜ்யசபா பதவிக்காக கணக்கு போட்டு திமுகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். என்னிடம் ஆலோசனை பெற்றவர்கள் எல்லாம் மாபெரும் தலைவர்களாக மன்னர்களாக உருவாகினர் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பேசினார். நான் குஜராத் முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட போது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு செயல்படுத்திய திட்டங்களை பார்த்து நிறைய கற்றுக்கொண்டேன் என்று அமராவதியில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி பேசினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பிறந்தவரை நாடு கடத்த சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்துள்ளது. அவர்களின் ஆவணங்களை சரிபார்க்க உத்தரவிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.